ஓம் நமச்சிவாய். வாஸ்துபூஜை செய்துவிட்டு ஒரு வருடத்திற்குள் கட்டட வேலையை முடிக்க வேண்டுமா அல்லது நடைபெற்று கொண்டிருக்கலாமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். ஒரு வாஸ்து நீங்க சித்திரை மாசம் 10ஆம் தேதி வாஸ்துபூஜை செஞ்சிட்டீங்க, அடுத்த வருடம் ஒரு வருட காலத்திற்குள் கட்டட வேலையை முடிக்க வேண்டுமா? இப்போ உதாரணத்திற்கு ஒரு 1000 சதுரடி வீடு இருக்கு, 10 மாதத்தில் ஒரு குழந்தை வந்து பிரவேசிக்கப்படுகின்றது, அதாவது இந்த பூமிக்கு வந்துடும். அப்போ ஒரு கட்டட வேலையை ஒரு வருட காலம் அதிகபட்சமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்குள் நீங்க வந்து கட்டட வேலையை முடித்து கிரகத்தை நீங்க அழைத்து உள்ள பிரவேசம் செய்வதுதான் நல்லது. கட்டடத்தை அப்படியே போட்டு வச்சுட்டோம்னா நெகட்டிவ்ஸ் உள்ள வந்து உட்காந்துக்கிறோம். துர்தேவதைகள்னு சொல்றது வந்து அகண்டு விரிஞ்சு இருக்கிற ஜன்னல் வழியாகவும் நில வழியாகவும் வவ்வால் உள்ள வந்து போறது, பறவைகள் கூடு கட்டுவது, இது மாதிரி பிழைகள் ஏற்பட்டுவிடும். ஒரு 5000 சதுரடி கட்டிட்டு இருக்கீங்கன்னா கீழே ஒவ்வொன்றா முடிச்சு வர்றதுக்கு சரியா இருக்கும். ஆனா நீங்க வெறும் 800 சதுரடியில இருந்து 1000 சதுரடிக்கு வந்து சரியான ஒரு காலமாக எடுத்துக்கொண்டமே ஆனாலும் வாஸ்து பகவான் இந்த பூமியை உங்களுக்கு பாதுகாப்பாக வைத்து கொண்டு அந்த வருடம் முடிவதற்குள் உங்களுக்கு கிரக பிரவேசம் செய்வதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஸோ அதனால நீங்க வந்து வாஸ்து செய்துட்டு ஒரு வருடத்திற்குள் கிரக பிரவேசம் செய்வது சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.